உலகம் அறியாத கடலின் அழகு நீங்களும் காணுங்க. கடலுக்கு அடியில என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இப்போ என் கூட சேர்ந்து அலைகளுக்கு அடியில மறைஞ்சிருக்கிற அற்புதமான அழகை நாம் போய் பார்க்கலாம். நீங்க முதல்ல கவனிக்கிறது வெளிச்சம்தான். அது எப்படி மேலிருந்து வரும்போது ஆடுது, மின்னுது, வளைஞ்சு போகுதுன்னு பாருங்க. புதுசா ஒரு ஓவியம் வரையர் மாதிரி சூரிய வெளிச்சம் மணல் நிற கடல் தரையில மாயாஜால வடிவங்களை உருவாக்குது. நான் இன்னும் ஆழமா போகும்போது உலகம் அப்படியே மாறுது. பவள பாருங்க, சீப்பு. பவள பாருங்க, ஆரஞ்சு. பவள பாரு, ஊதா. ஒவ்வொன்னும் ஆயிரக்கணக்கான உயிரினங்களுக்கு வீடு. சின்ன சின்ன கோமாளி மீன்கள் கடல் சாமந்தி செடிகளுக்குள்ள ஒளிஞ்சு விளையாடுது. அழகான கடல் ஆமைகள் ரொம்ப எளிதா மிதந்து போகுது. தண்ணிக்குள்ள பதக்கிற மாதிரி ரொம்ப ஜானமா பழமையானதா தெரியுது. மீன் கூட்டங்கள் ஒன்னா சேர்ந்து நீல நிறத்துல வெள்ளி ரிப்பங்க மாதிரி மின்னிட்டு போகுது. ஆர்மான டால்பின்கள் சுழண்டும் வளைஞ்சு ஒரு விளையாட்டுத்தனமா நீர்க்கடியிலா நடனம் ஆடுது. கடல் குதிரைகள் ஆள்க, மாண்டா கதிர்க, திமிங்கல சுறாக்க. அவங்கள பார்க்கும்போது கடல்ல இன்னும் எவ்வளவு மர்மமும் ஆச்சரியமும் இருக்குன்னு எனக்கு தோணுது. சில சமயம் நான் அப்படியே நின்னு கேட்பேன். தூரத்துல திமிங்கலங்கள் பாடுற சத்தம், நீரோட்டத்தோட மெல்லிய சத்தம், பவளப்பாறைகளுக்கு நடுவுல உயிரினங்க எழுப்புற சத்தம். இது அமைதியா இருக்கு, ஆனா நிறைய சக்தியும் அசைவும் இருக்கு. கடலுக்கு அடியில இருக்கும்போது நான் ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஒண்ணு கூட இணைஞ்சிருக்க மாதிரி உணர்றேன்.
இயற்கையோட அழகான காட்சிகள் எப்பவும் நிலத்துல மட்டும் இருக்காதுன்னு இது எனக்கு ஞாபகப்படுத்துது. கடல் உயிருள்ளதா இருக்கு, செழிப்பா இருக்கு, மூச்சடைக்க அளவுக்கு அழகா இருக்கு. நீங்க பார்க்க நேரம் ஒதுக்குனா போதும். அடுத்த முறை நீங்க கடலுக்கு பக்கத்துல இருக்கும்போது கடலுக்கு அடியில இருக்க உலகத்தை கற்பனை பண்ணி பாருங்க. அங்க ஒரு பெரிய பிரபஞ்சமே இருக்கு, கண்டுபிடிக்கப்பட காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் உள்ளே குதிக்கிறதுதான். இந்த நீருக்கடியில சாகசத்துல என் கூட இணைஞ்சதுக்கு நன்றி. ஆர்வமா இருங்க, தொடர்ந்து ஆராய்ங்க.